அழகாபுரி மன்னர் ஆதித்ய பாண்டியன் சிறந்த முறையில் ஆட்சி செய்து வந்தார். அவரது ஆட்சியில் நாட்டில் மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தார்கள். மன்னரது புகழ் அண்டை நாடுகளுக்கும் பரவியது. அண்டை நாடுகள் ஒன்றான ரத்தினபுரியை செண்பக பாண்டியன் ஆட்சி செய்து வந்தார். செண்பக பாண்டியன் அழகாபுரி மன்னரின் புகழ் அவரது ஆட்சியில் சிறப்பை கேள்விப்பட்ட. இனி காட்சி 1. இடம் ரத்தினபுரி அரசவை. பங்கு பெற்றவர் ரத்தினபுரி மன்னர் செண்பக பாண்டியன், அமைச்சர்கள்.
வாழ்க ரத்தினபுரி மன்னர், வாழ்க மன்னர் செண்பக பாண்டியர். வணக்கம் மன்னா.
வாருங்கள், அமருங்கள். அமைச்சர்களே, நானும் தான் சிறந்த முறையில் இந்த ரத்தினபுரி நாட்டை ஆட்சி செய்கிறேன். என் ஆட்சியில் மக்கள் சந்தோஷமாக இருக்கின்றனர். அப்படி இருந்தும் அழகாபுரி மன்னர் ஆதித்ய பாண்டிய மன்னருக்கு கிடைக்கும் புகழ் எனக்கு ஏன் கிடைக்கவில்லை?
மன்னா, அது வந்து
மன்னா, உங்கள் ஆட்சியிலும் நம் நாட்டு மக்களுக்கு எந்த குறையும் இல்லை. ஆனால்
என்ன ஆனால்? சொல்லுங்கள் அமைச்சரே.
அது வந்து மன்னா.
சொல்லுங்கள் அமைச்சரே, நான் என் மக்களை சந்தோஷமாக வைத்திருக்கவில்லையா? நான் வேறு என்ன செய்ய வேண்டும் என எதிர்பார்க்கிறீர்கள்?
நான் சொல்வதை தவறாக நினைக்காதீர்கள். அழகாபுரி நாட்டுக்கு சென்று ஒரு நாள் முழுவதும் அந்நாட்டு மன்னர் ஆதித்ய பாண்டியர் நீங்கள் பயணிக்க வேண்டும். அவர் தம் நாட்டு ஒவ்வொரு குடிமக்களையும் எப்படி நடந்து கொள்கிறார் என்று அறிந்து கொண்டால் நாமும் சிலவற்றையாவது பின்பற்றலாம் அண்ணா.
ஆமாம் அண்ணா, அமைச்சர் சொல்வது நல்ல யோசனை தான். அது மட்டுமின்றி அழகாபுரி மன்னர் ஆதித்ய பாண்டியர். ஆமாம் அண்ணா, அமைச்சர் சொல்வது நல்ல யோசனை தான். அது மட்டுமின்றி அழகாபுரி மன்னர் ஆதித்ய பாண்டியர் உங்களுடைய நட்பின் பாராட்டுவர். ஆகையால் நட்பின் நிமித்தமாக நீங்கள் ஒரு நாள் அங்கே செல்ல வேண்டும் என்பது தான் எங்களுடைய கருத்துமாகும்.
அப்படியா? சரி சரி, நாளைக்கே புறப்படுகிறேன். அழகாபுரி மன்னரின் ஆட்சி முறையை நேரடியாக காண்பதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அல்லவா? யார் இங்கே? பயண ஏற்பாட்டை உடனே செய்யுங்கள்.
வணக்கம். வருக வருக ரத்தினபுரி மன்னர் செண்பக பாண்டியரை தங்களை பார்க்கும் அழகாபுரி நாட்டிற்கு அன்புடன் வரவேற்கிறேன். தங்களை எமது நாட்டிற்கு வருகை புரிந்தது எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி.
நன்றி மன்னா, உங்களை சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி.
உங்கள் இளவரசி, குடும்பத்தினர் மற்றும் மக்கள் அனைவரும் எப்படி உள்ளனர்?
எமது இளவரசியும் எம் நாட்டு மக்களும் எனது ஆட்சியில் நன்றாகவும் மகிழ்ச்சியுடன் எல்லா வளமும் பெற்று சிறப்பாக வாழ்கின்றனர்.
உங்கள் நாட்டில் மழை, உழவு தொழில் எல்லாம் எப்படி நடைபெறுகிறது?
உழவு தொழில் மிகவும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது.
சிறப்பு மன்னா.
உழவு தொழில் மிகவும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. எங்கள் நாட்டின் மரங்கள் பல நாட்டு பசுமையை பாதுகாப்பதால் மாதம் மும்மாரி பொழிந்து நாடும் நாட்டு மக்களும் செழிப்பாக வாழ்கின்றனர்.
சிறப்பு மன்னா, நீங்கள் நெடுந்தூரம் பயணப்பட்டு வந்துள்ளதால் களைப்புடன் இருப்பீர்கள். எனவே ஓய்வெடுங்கள். நான் எனது அரசவைக்கு சென்று வருகிறேன்.
இருங்கள் மன்னா, நானும் உங்களது அரசவைக்கு வர விரும்புகிறேன்.
அப்படியா? மிக்க மகிழ்ச்சி. வாருங்கள், இருவரும் சேர்ந்தே செல்வோம். அவையில் உள்ளோர்களுக்கு என் வணக்கம். நம் நாட்டு அரசவை நடவடிக்கை பார்வையிட நமது நீண்ட கால நண்பருமான அண்டைய நாட்டு ரத்தினபுரி மன்னருமான செண்பக பாண்டியர் வருகை புரிந்துள்ளார். அவரையும் அவரது அமைச்சர் பெருமக்களையும் வருக வருக என வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. வருக வந்து அமருங்கள்.
அவையோருக்கு வணக்கம். நன்றி.
வணக்கம் அண்ணா. வணக்கம் அண்ணா.
தாங்கள் யார்? தங்களுக்கு என்ன வேண்டும்? இங்கு வந்ததற்கு நோக்கம் என்ன?
மன்னா, நான் ஒரு விறகு வெட்டி. என் மனதில் தீராத மனக்குறை உங்களிடம் கேட்டு விடாமல் எப்படி என்னால் இருக்க முடியும்? எனக்கு பயமாக இருந்தாலும் உங்களிடம் கேட்டு விடாமல் என்னால் இருக்க முடியாது என்றால் இதுக்குதான் வந்தேன்.
ஐயா விறகு வெட்டியாரே, உங்கள் மனதில் இருக்கும் குறையை கூறுங்கள். என்னால் முடிந்ததை செய்கிறேன்.
மன்னா, எங்களை போன்ற கூலி ஆட்களுக்கு மட்டும் 2 ரூபாய் கொடுக்கிறீர்கள். ஆனால் உங்கள் 13 அமைச்சர்களுக்கு மட்டும் 1000 ரூபாய் கொடுக்கிறீர்கள். இது எந்த வகையில் நியாயமாகும்? இதுதான் உங்கள் சிறந்த ஆட்சி முறையா?
என்னுடைய ஆட்சியில் யாருமே எந்த விதமான குறையும் இருக்கக்கூடாது என்பதில் நான் மிகவும் கவனமாகத்தான் இருப்பேன். ஆனால் உங்கள் மனக்குறையின்படி உங்களையும் அமைச்சர்களையும் நான் சமமாக நடத்தவில்லை என்று என்கிறீர்கள். கொஞ்சம் பொறுங்கள், உங்கள் ஐயத்தை இப்பொழுது தீர்த்து வைக்கிறேன். அமைச்சரே, இங்கே வாருங்கள்.
வாருங்கள்.
நீங்கள் இருவரும் அரண்மனைக்கு வெளியே சென்று ஏதாவது ஒரு வண்டி செல்கிறதா என்று பார்த்து வாருங்கள்.
உத்தரவு மன்னா. உத்தரவு மன்னா. நான் அரண்மனைக்கு வெளியே வண்டி செல்கிறது.
அப்படியா? நன்று. அந்த வண்டியில் என்ன இருக்கிறது?
இதோ நான் அதை கேட்டு விடாமல் வந்து விட்டேனே. இதோ வருகிறேன்.
ம், சரி.
மன்னா, அந்த வண்டியில் நெல் மூட்டைகள் இருக்கின்றன.
அப்படியா?
அந்த வண்டி எந்த ஊரிலிருந்து வருகிறது?
மன்னா, அதை நான் கேட்காமலே வந்துவிட்டேனே.
ஐயா விறகு வெட்டியாரே, கொஞ்சம் பொறுங்கள். இதோ அமைச்சரே வந்துவிட்டார். உங்களிடம் கேட்ட அதே கேள்வியை நான் அவரிடமும் கேட்கிறேன். அவர் என்ன சொல்கிறார் என்று பார்ப்போம். அமைச்சரே, நீங்கள் வெளியே என்ன பார்த்தீர்கள்?
மன்னா, அரண்மனைக்கு வெளியே 30 நெல் மூட்டைகளை ஏற்றி வண்டி ஒன்று வளவனூரிலிருந்து அண்டைய நாட்டிற்கு சென்று கொண்டிருக்கிறது. நம் நாட்டில் தயாரான தரமான நெல் வகைகள் அந்த மூட்டைகளில் உள்ளன. வண்டியில் வண்டி ஓட்டி அவரின் 10 வயது மகனும் மழை வருவதற்குள் நெல் மூட்டைகளை இறக்கிவிட்டு இன்று இரவுக்குள் மீண்டும் வளவனூர் திரும்பிவிட வேண்டுமென விரைந்து செல்கின்றனர்.
ஐயா விறகு வெட்டியாரே, உங்கள் மனதில் இருக்கும் சந்தேகம் இப்போதே தீர்ந்து விட்டதா? நீங்களே கூறுங்கள். அமைச்சருக்கு கொடுக்கும் கூலி சரியானது தானே?
மன்னா, என் மனதில் குறை நீங்கிவிட்டதே. நான் அமைச்சரை பற்றி தவறாக நினைத்து விட்டேனே. அமைச்சரின் அறிவு கூர்மையை அறியாமலேயே கண்டு மகிழ்ந்தேனே.
மன்னா, தாங்கள் என்னை மன்னித்து விடுங்கள். நான் தங்களுக்கு கிடைத்த பெருமைகளில் பொறாமை கொண்டு இப்போது உண்மையை புரிந்து கொள்ளும் நல்லதொரு வாய்ப்பு இது. நான் தங்களிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். இனி நானும் என் நாட்டு மக்கள்கள் உங்களைப் போன்று நடந்து கொண்டு சிறப்பான ஆட்சியை செய்து பெரும் புகழுடன் வாழப்போகிறேன். நன்றி மன்னா, சென்று வருகிறேன்.
தங்கள் நாட்டிற்கு வந்ததற்கு நன்றி. மீண்டும் வருக மன்னரே.
மன்னா, நீங்களும் எங்கள் ரத்னபுரி நாட்டிற்கு வருகை புரிந்து சிறப்பு செய்ய வேண்டுமென அன்புடன் அழைக்கிறேன்.
கண்டிப்பாக நானும் உங்கள் ரத்னபுரி நாட்டிற்கு வருகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.